ஹாய், வணக்கம். Welcome to Sowmiya ulagam. இந்த மழைக்கும் குளிருக்கும் ஏற்ற மாதிரி குழம்பு வைக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது இந்த குழம்புக்கு தேவையானது, இப்போ நம்ம மிளகு தொக்கு தான் செய்ய போகிறோம். என்னடா இது குழம்பு பேரை சொல்லலையேன்னு டென்ஷன் ஆகிடாதீங்க. மிளகு தொக்குக்கு ஒரு கிண்ணம் பெரிய கிண்ணத்தில் தனியா, இந்த சின்ன கிண்ணத்தில் ஒரு கிண்ணம் மிளகுனா ரெண்டு கிண்ணம் தனியா சேர்க்கணும். அந்த மாதிரி நான் பெரிய கிண்ணத்தில் எடுத்துட்டேன் தனியா. ஒரு ஸ்பூனு சீரகம், ஒரு ஸ்பூனு சோம்பு, எள் வந்து ஒரு இருபத்தஞ்சி கிராம் எள், மூணு துண்டு சுக்கு, ஒரு பத்துலேருந்து இருபது பூண்டு பல். நல்லா ஒரு கைப்பிடி பூண்டு சேர்த்தா கூட நல்லா தான் இருக்கும். எங்கள் வீட்டில் அந்த அளவுக்கு சேர்த்துக்க மாட்டாங்க, அதனால் நான் கம்மியாக சேர்த்துருக்கேன். ரெண்டு லெமன் சைஸு புளி, இதையும் ஊற வச்சு வச்சாச்சு. இப்போ இது எல்லாத்தையுமே வறுத்துக்கலாமா? வாங்க, ஒரு கடாய் வச்சாச்சு ஸ்டவ்வில். கடாய் வச்சுட்டு கடாய் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்போது எள் சேர்க்குறேன். எள் சேர்த்த உடனே பட்டு பட்டுன்னு பொரிய ஆரம்பிச்சிடுச்சு. இதை ரெண்டு வாட்டி நல்லா திருப்பி திருப்பி விட்டு பொரிஞ்சிடுச்சா. இப்போ இதை வேறு தட்டில் சே மாற்றிடலாம். ஒரு தட்டில் மாற்றிட்டு தீஞ்சிடக்கூடாது. க இந்த எள் வந்து நல்லா பொரிஞ்சு வந்தால் போதும். சூடு ஏறிடுச்சு. இதை மாற்றிட்டு இப்போ அதே கடாயிலேயே தனியா தனியா கொஞ்ச நேரம் சூடு ஏற்றிக்கலாம். தனியா ஒரு ரெண்டு வாட்டி வதக்கி நல்லா வறுத்து விட்டுட்டு அதிலேயே சீரகம் ஓமம் சேர்த்து இதையும் வறுத்துக்கலாம். எதுவுமே தீஞ்சிடக்கூடாது. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வறுக்கணும். ஓகேவா? இதையும் வறுத்து ஒரு தட்டில் கொட்டியாச்சு. இப்போது மிளகு மிளகுக்கு ஒரு ஸ்பூன் நெய் போட்டு வறுக்க சொன்னாங்க. அதே மாதிரி ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து மிளகை வறுக்கிறேன். எனக்கு இந்த குழம்ப ஒரு சிஸ்டர் தான் ஞாபகப்படுத்தி விட்டாங்க. சரி, அவங்க வைக்கிற மாதிரியே வைப்போன்னு நானும் அதே தான் ஃபாலோ பண்ணுறேன். சுக்கு போட்டு வறுக்க மறந்தாச்சு, அதனால் சுக்கை இப்போ சேர்த்துட்டேன். தட்டிட்டு வறுத்துட்டு இது கூட சேர்த்தாச்சு. இதுலேயே பெருங்காயத்தூள் ஒரு ஸ்பூனு, கட்டி பெருங்காயம் இருந்தால் கட்டி பெருங்காயம் சேர்த்துக்குங்க. சரி, இந்த கேப்பிலே நான் அப்பளக்கூட்டம் வச்சுட்டேன். கண்டிப்பாக இது லாஸ்ட்டில் இந்த அப்பளக்கூட்டு எப்படி செஞ்சேனோ சொல்லிடுறேன். மிளகு குழம்புக்கு சைடிஷ்ஷு அப்பளக்கூட்டு தான்.
பவுட்ரு பண்ணியாச்சுங்க. ஏன் நம்ம ரெடி பண்ண வறுத்து எல்லாத்தையுமே பவுட்ரு பண்ணியாச்சு. இப்போ கடாய் வச்சுட்டு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு சேர்த்துருக்கேன், பூண்டு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, இது எல்லாம் நான் வீடியோவை ஆன் பண்ணியிருக்கேன்னு நினச்சி இருந்துட்டு போட்டேன்னா ஆஃப்லேயே வச்சு நான் எல்லா வேலையும் முடிச்சிட்ருக்கேன். அதனால் கடகடன்னு சொல்லிட்டேன். ஓகேவா? நல்லெண்ணெய் வந்து தனியா எந்த கிண்ணத்தில் எடுத்தனோ அதே கிண்ணத்தில் ஒரு கிண்ணம் தனியா. இப்போது இது எல்லாத்தையுமே சேர்த்தாச்சு. கரைச்சி வச்சுருந்த புளி தண்ணியையும் ஒரு பேஷனில் கரைச்சி இதில் ஊற்றியாச்சு. பூண்டு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை. வீடியோ ஆனில் இருக்கும்னு பார்த்தா ஆஃபில் இருந்திருக்கு, கவனிக்கலை, மன்னிச்சிடுங்க. இப்போது இது கொதி வரட்டும். இது நல்லா கொதி வரணும். நல்லா ஒரு ரெண்டு கொதி மூணு கொதி வரட்டும். சளி இரும்பல் இந்த சீசனுக்கேற்ற குழம்பு இது. ஒரு ஸ்பூனு வச்சு சாப்பிட்டாலே போதும். நல்லா டெய்லி ஒரு ஒரு ஸ்பூனு இதை வச்சு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் எந்த குழம்பு ஊற்றி சாப்பிடணும்னு விருப்பப்படுறாங்களோ அந்த குழம்ப ஊற்றி சாப்பிட்டுக்கலாம். அப்போ தான் சளி இருமல் தொல்லை கொஞ்சம் போகும்னு நினைக்கிறேன். அதை நினச்சி தான் நானும் வச்சுருக்கேன். எங்கள் வீட்லேயே எல்லாருக்கும் சளி இருமல் தான். சரி, குழம்பு கொதிச்சுக்கிட்டு இருக்குது, கொதிக்கட்டும். அதுக்குள்ளே இந்த கிச்சனை சுற்றி க்ளீன் பண்ணி விட்டுறலாம். இங்கே எல்லாம் எப்படி இருக்கீங்க? இந்த குழம்ப சொல்லி கொடுத்த சிஸ்டரும் பார்த்துக்கிட்டு தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். சிஸ்டர் ரொம்ப நன்றி. எங்கள் வீட்டில் எல்லாருமே சாப்பிட்டோம், எல்லாருமே சூப்பராக இருக்குன்னு தான் சொல்லியிருக்காங்க. சிஸ்டர் சொல்லி கொடுத்த மெத்தடை தான் நானும் ஃபாலோ பண்ணியிருக்கேன். நன்றி சிஸ்டர். குழம்பு நல்லா கொதிக்கட்டும். இந்த புளியோட பச்சை வாடை போகணுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த அளவுக்கு இது கொதித்து வரட்டும். கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுவோம். கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ இதில் மஞ்சத்தூள் நல்லா ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து இதுவும் நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதித்து ஒரு பத்து நிமிஷம் வச்சுக்கோங்களேன். பத்து நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். ஏன்னா இது நல்லா கொதிச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம அந்த பவுட்ரை சேர்க்க போகிறோம். நம்ம அரைச்சி வச்சுருந்த பவுட்ரு சேர்த்த உடனே கெட்டித்தன்மைக்கு வந்துடும். அதனால் இது கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும்.
நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு குழம்பு. ஒரு பத்து நிமிஷமாக கொதிச்சிட்ருக்கு. இப்போது சிம்மில் ஸ்டவ்வை வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த பவுடரை இதில் சேர்த்துக்கலாம். எல்லா பவுடரையும் ஒன்றா சேர்த்தா சிம்மில் வச்சிடலாம். சிம்மில் வச்சுட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது கட்டிலாம் படாது. கல் உப்பு, இந்த தொக்குக்கு தேவையான கல் உப்பு சேர்க்குறேன். தனியாக எடுத்த அந்த ஒரு கிண்ணத்தில் எண்ணெய் ஊற்றினாலே கரெக்டான அளவாக இருக்குது. அப்படி சப்போஸ் எண்ணெய் பத்தலை அப்படின்னா எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இப்போ நான் வதக்கி விட்டுட்டு இருக்கும் போதே எண்ணெய் அழகாக பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இதில் ஒரு ஸ்பூனு நாட்டு சர்க்கரை நான் சேர்த்துருக்கேன். நாட்டு சர்க்கரை சேர்த்து கண்டிப்பாக லாஸ்ட்டில் இறக்குற டைமுக்கு நாட்டு சர்க்கரை சேருங்க, நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அவ்வளோதான்ப்பா. தொக்கு பவுட்ரு கொட்டி கலக்கி இந்த எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கள். எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சுன்னா அதில் ஒரு ரெண்டு நிமிஷம் அடி பிடிச்சிடாமல் கலரி கலரி கொடுத்துக்கிட்டே இருங்க. அழகாக இந்த மிளகு தொக்கு சூப்பராக நம்மளுக்கு இந்த சளி இருமலை போக்குறதுக்கு உண்டான மருந்தை நம்ம வீட்லேயே ரெடி பண்ணிட்டோம். நாட்டு சர்க்கரை மறக்காமல் சேருங்க, ஒரு ஸ்பூனு சேர்த்தாச்சு. இப்போ தொக்கில் இருக்கிற எண்ணெய் எல்லாம் ரிலீஸ் ஆகிடுச்சு பாருங்கள். அவ்வளோதான், தொக்கு ரெடி. சூடாக சாதம் வடிச்சிட்டு ஒரு ஸ்பூனு இந்த தொக்கை போட்டு சாப்பிட்டுக்கலாம். ஆறு மாதம் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும். புளி சேர்த்துருக்கோம்ல. இப்போ வாங்க அப்பளக்கூட்டை எப்படி வச்சேன்னு பார்த்துடலாம். கடலைப்பருப்பு ஒரு ஐம்பது கிராமு ஊற இருபது நிமிஷமாக நான் ஊற வச்சு வச்சுருந்தேன். இப்போ அந்த கடலைப்பருப்பை இதில் சேர்த்துக்கலாம். குக்கரில் குக்கரில் கடலைப்பருப்பை சேர்த்துட்டு இந்த பருப்புக்கு தேவையான தண்ணியை ஊற்றியாச்சு. இதில் ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி இதையும் கட் பண்ணி சேர்த்தாச்சு. ரெண்டு பல் பூண்டு. இப்போ இதிலையே மிளகாத்தூள், வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள், மஞ்சத்தூள் கால் ஸ்பூன் போட்டால் போதும் மஞ்சத்தூள். மிளகாத்தூள்லேயே கூட மஞ்சள் போட்டு தான் அரைச்சிருக்கு. பெருங்காயத்தூள் ஒரு ஸ்பூனு.
இது வந்து வீட்டில் அரைச்ச தூள். உருளைக்கிழங்கு ஒரு மூணு உருளைக்கிழங்கு சேர்த்துருக்கேன். தோலை சீவிட்டு இந்த சைஸுக்கு கட் பண்ணி மூணு உருளைக்கிழங்கு சேர்த்தாச்சு. இப்போ குக்கரை மூடி ஒரு நாலு விசில் வச்சிடலாம். நாலு விசில் வச்சு இது ரெடி பண்ணிக்கலாம். நாலு விசில் வச்சாச்சு. வெந்துருச்சான்னு பார்க்கலாமா? சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை அப்படியே கீழே இறக்கி வச்சுட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த உருளைக்கிழங்கெல்லாம் உருளைக்கிழங்கும் கடலைப்பருப்பும் நல்லா கரெக்டாக ஒரே மெஷர்மெண்ட்டில் வெந்து வந்திருக்கு. ரொம்ப குழஞ்சும் போயிடாமல் திட்டமாக நல்லா வெந்தும் எடுத்து சாப்பிட்ற மாதிரி இருக்குது. இதை தாளித்து ஊற்றிக்கலாம். சின்ன கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, சீரகம், கருவேப்பிலை சேர்த்து தாளித்து இதில் சேர்த்தாச்சு. அப்பளம் வறுத்து வச்சுருக்கேன் நான். இதில் சேர்த்துட்டு இதை மிக்ஸ் பண்ணி விட்டுடுறேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அப்பளம் பொரித்து வச்சுருக்கு. அந்த அப்பளத்தை நீட் அப்பளம், ரவுண்ட் அப்பளம் எது வேணாலும் சேர்க்கலாம். நான் நீட் அப்பளம் தான் இன்றைக்கி சேர்க்குறோம். ரெண்டாக உடச்சி போட்டால் போதும், ரொம்ப பொடிசாக போடணுன்னு இல்லை. ரெண்டாக உடச்சி இந்த அப்பளத்தை அப்படியே மிக்ஸ் பண்ண வேண்டியதுதான். ரொம்ப பொடி பண்ணிடாமல் இந்த மாதிரி லேசாக பட்டும் படாமல் கலர்னா அழகாக அப்பளம் ஊறி வந்துடும். அப்பளக்கூட்டும் ரெடி. ஒயிட் ரைஸு, இன்றைக்கி ரசம், மிளகு குழம்பு, அப்பளக்கூட்டு. இன்றைக்கி ஒரு புடி. Thank you. Okay, bye.